வணக்கம்ப்பா. இந்த கரிசலாங்கண்ணி கீரை, மஞ்சள் கரிசலாங்கண்ணி கீரைம்பாங்க. அதை சமைச்சு சாப்பிட்டா ரொம்ப சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது அது வந்து நுரையீரல், கல்லீரல், கிட்னி எல்லா பிரச்சனையும் அது சரி பண்ணக்கூடியது. வள்ளலார் அவர்கள் சொல்லியிருக்காங்க, இது வந்து காயக்கல்ப மூலிகைன்னு சொல்லி, காயக்கல்பம் உடம்பை பாதுகாக்கிற மூலிகை அது. அந்த கரிசலாங்கண்ணி மஞ்சள், அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி தான் சமைச்சு சாப்பிட முடியும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதிலே வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரை இருக்குது. அது வந்து கொஞ்சம் இலைகள்லாம் முரடாக இருக்கும். அது வந்து எண்ணெய் த தலைக்கு எண்ணெய் காய்ச்சுறாங்க இல்லையா, அதுக்கு வச்சு யூஸ் பண்ணுவாங்க. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணியை நீங்கள் அப்படி செய்யலாம். இப்போ சிறுநீரகத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது அந்த கரிசலாங்கண்ணி சாறு ஒரு அரை ஸ்பூனும் பாலும் கலந்து டெய்லி காலையில் காலையில் குடிச்சிட்டு வரும்போது நம்ம என்னதே மாத்திரை மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் இதையும் நம்ம சேர்த்து குடிச்சிட்டு வரையில சுத்தமாக சிறுநீரக பிரச்சனை சரியாக போயிடும்னு வள்ளலார் தான் சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை சேர்க்கலாம். நீங்கள் கீரையை சமைச்சே சாப்பிட்டு வாங்க. இந்த ராஜ உறுப்புக்கெல்லாம் வலுப்பெறும், நோயின்றி அந்த கழிவுகளையெல்லாம் அகற்றிட்டு நல்லா நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கிறோம்.